அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா, இதற்கு முந்தைய காணொளியில் நம்முடைய பகைவர்கள் யார், நம்ம எப்படியெல்லாம் அவங்க பற்ற வர்றாங்க, நம்மளை எப்படியெல்லாம் அவங்க கெடுக்கிறாங்க, அவங்க நம்ம கிட்டெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்த்திருந்தோம். பெருமானார் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் ஐந்தாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ள தெய்வமணி மாலை எனும் அற்புத பதிகத்திலிருந்து அந்த பாடலை பார்த்திருந்தோம். இப்பொழுது இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கணும். இப்ப யாரெல்லாம் நம்மளை பற்றக்கூடாது நம்ம பார்த்துட்டோம். அப்போ நம்முடைய மனைவி எப்படி இருக்கணும், நம்முடைய குழந்தைங்க எப்படி இருக்கணும், நம்முடைய நண்பன் எப்படி இருக்கணும், நம்முடைய பொருள் எப்படி இருக்கணும், நம்ம வீட்டு வேலைக்காரன் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போகிறோம். என்னங்க திருவருட்பாவில இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, பெருமானார் தொடாத பகுதிகள் என்பதே இந்த உலகம் இல்லை, எந்த உலகத்திலும் கிடையாது. அப்போ ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கணவர் இருக்கிறார், கணவர்னா நீங்க தான் வச்சுக்கோங்களேன், நீங்க ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், இது ஒரு பாடலுக்காகத்தான், சரிங்களா? உங்களுடைய மனைவி எப்படி இருக்கணும், குழந்தைங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு அதே தெய்வமணி மாலை பதிகத்திலேயே பெருமானார் நமக்கு எடுத்து கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்னா, நிலை உறும் நிராசையாம் உயர்குல பெண்டிரொடு நிகழ் சாந்தமாம் புதல்வனும் நெறி பெறும் உதார குணம் என்னும் நற்பொருளும் மருள் நீக்கும் அறிவாம் துணைவனும் மலைவரு நிராங்கார நண்பனும் சுத்தமுறு மனம் என்னும் நல் ஏவலும் வரு சகல கேவலம் இல்லாத இடமும் பெற்று வாழ்கின்ற வாழ்வும் பெற்று வாழ்கின்ற வாழ்வருள்வாய். அலையிலா சிவஞான வாரியே ஆனந்த அமுதமே குமுதமலர் வாய் அணிகொள் பொற்கொடி பசுங்கொடி இருபுறம் படர்ந்து அழகு பெற வரு பொன் மலையே தலைவர் புகழ் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம்போங்கு கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்று தெய்வமணி மாலையின் 7வது பாடலில் பெருமானார் ஒரு வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், அந்த வாழ்க்கை என்னும் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பெருமானார் அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க. வாங்க விரிவா பார்ப்போம். பெருமானார் சொல்கிறார், நிலை உறும் நிராசையாம் உயர்குல பெண்டிரோடு. நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். எந்த பெண்ணை திருமணம் செய்வேன்? உயர்ந்த குலத்தில் பிறந்த பெண்ணை தான் நான் திருமணம் செய்வேன். சரியா? உயர்ந்த குலம்னு சொன்ன உடனே நீங்க இங்க இருக்கக்கூடிய ஜாதிகளை எல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. இந்த இதெல்லாம் கணக்கு கிடையாது. உயர்ந்த குலம் என்பது அன்பும் அறிவும் நல் குணங்களும் வாய்ந்த ஒரு பெண், அதான் உயர்குல பெண்டிரோடு. அந்த பெண்டிர் யாருன்னா, நான் யாரை திருமணம் பண்ணிக்க போறேன்னா, நிராசையாம் நிலை உறும் நிராசையாம் உயர்குல பெண்டிரோடு. நான் யாரை திருமணம் பண்ணிக்க போறேன்? எந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்க போறேன்னா, நிராசை எனும் பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன். நிராசை என்னும் குணம், ஆசைகள் என்பது அற்றுப்போன குணம். ஆசைகளே இங்க கிடையாது. ஓடும் பொருளையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு எல்லா இடமே ஒன்றுதான். இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களை கல்லை கொண்டு அடித்தாலும் சரி, அவர்கள் மீது மலர்களை பூச்சொரிந்தாலும் சரி, இரண்டையும் ஒன்றாக எடுக்கக்கூடிய நிராசை எனும் பெண்ணை நான் திருமணம் செய்ய போகிறேன். அதான் பெருமானார் சொல்கிறார், நிலை உறும் நிராசையாம் உயர்குல பெண்டிரோடு, அந்த மனைவியோடு நிகழ் சாந்தமாம் புதல்வனும். எனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் எனக்கு புதல்வன் பிறப்பான் இல்லையா, பையன் பிறப்பான் இல்லையா? யார் அந்த பையன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் சாந்தம் கிடையாது, சாந்தம். அதைத்தான் பெருமானார் புதல்வன் பையன்னு சொல்றார். இப்ப ஞாபகம் வருதா சாந்தம் எங்க வருதுன்னு? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம் 6 குணங்கள்ல. கொல்லாமை, பொறுமை, சாந்தம் ஏற்கனவே பார்த்திருக்கோமா? அதை பெருமானார் இங்கும் கொடுக்கிறார். நிகழ் சாந்த, நிகழ் அப்படின்னா எப்பொழுதும், நிகழ்காலங்க, எப்பொழுதும், இப்பவே. நீங்க இறந்த காலத்துல அப்போ சாந்தமா இருந்தான், இனிமே எதிர்காலத்துல சாந்தமா இருப்பான், அப்படியெல்லாம் கிடையாது. என்னுடைய பையன் எப்படி இருக்கணும்னா எப்பொழுதும் நிகழ் சாந்தமாம் புதல்வனும். நிராசை என்னும் பெண்ணை கல்யாணம் பண்ணி எப்பொழுதுமே சாந்தமா இருக்கக்கூடிய பையனை நான் பெற்றுக்கொண்டேன். அடுத்து நெறி பெறும் உதார குணம் என்னும் நற்பொருளும். இப்ப எனக்கு பொருள் வேணும், நான் குடும்பம் நடத்தணும் இல்லையா? நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரு பையனும் பிறந்துட்டான், அப்ப நான் குடும்பம் நடத்தணும். குடும்பம் நடத்துறதுக்கு பொருள் வேணும், பணம் வேணும் இல்லையா? அப்ப என்ன பொருள்? பெருமான் சொல்கிறார், நெறி பெறும் உதார குணம், அதான் பொருள் சொல்றார் பெருமானார். உண்மையான பொருள் என்ன தெரியுமா? உதார குணம். உதாரம் அப்படின்னா தர்மம்னு அர்த்தங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய உண்மையான பொருள் எது? எந்த பொருளை வச்சு குடும்பம் நடத்தணும்? நெறி பெறும், உண்மையான நெறியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய உதார குணம், தர்ம குணம் என்னும் நற்பொருளும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில உண்மையான பொருள் எதுனா நம்முடைய தர்ம குணங்கள் தான். அடுத்து பெருமானார் சொல்கிறார், மருள் நீக்கும் அறிவாம் துணைவனும். எனக்கு ஒரு துணைவன் வேணும் இல்லையா? என் தோளோடு தோள் நிற்பதற்கு ஒரு துணைவன் வேணும். அந்த துணைவன் யாருன்னா மருள் நீக்கும் அறிவாம். அறிவு தான் துணைவனா இருக்குது இல்லையா? நம்ம இறைவனை அடைவதற்கும் எது வேலை நமக்கு உதவி பண்ணும்? அறிவுதான் வேலை செய்யும். அப்ப மருள் நீக்கும், மாயையை ஆசையை நீக்கக்கூடிய அந்த அறிவு எனக்கு துணைவனாக வேண்டும். மனைவி இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, பொருள் இருந்தாலும் எனக்கு துணைவன் வேணும். அது எந்த துணைவனாக இருக்கும்னா மாயையை ஆசையை நீக்கக்கூடிய அறிவு என்னும் துணைவனும். அதுக்கடுத்து மலைவரு நிராங்கார நண்பனும். இப்ப நண்பன் வேணும் இல்லையா? ஃப்ரெண்டு, நண்பன் வேணும். அந்த நண்பன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்னா மலைவரு நிராங்கார நண்பனும். மலைவருனா திகைப்பு இல்லாத, அதிர்ச்சி, திகைச்சு போய் அப்படி இருப்போம் இல்லையா? அந்த திகைப்பு இல்லாத நிராங்கார நண்பனும், அகங்காரம் இல்லாத தன்மை. ஆங்காரம் நிராங்காரம். நிராங்காரம்னா அகங்காரம் ஆணவம் இல்லாத நண்பன் வேணும். அவன் திகைப்பில்லாதவனாக வேணும். அப்ப மலைவரு நிராங்கார நண்பனும் எல்லாம் வந்துருச்சு. ஆனா நான் சொல்றதை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரன் வேணுமே இல்லையா? இவ்வளவு பெரிய வீடு, மனைவி, குழந்தைகள், பொருள், நண்பன், துணைவன், இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு வேலைக்காரன் வேணும் இல்லையா? ஐயா சொல்றாரு, சுத்தமுறு மனம் என்னும் நல் ஏவலும். மனச வேலைக்காரனா ஆக்குறாரு ஐயா.
மனசு என்னவாக்குறாரு? வேலைக்காரனாக மாற்றுகிறார். சரி, மனசுதான் கெட்டவனாச்சே, கெட்டவனை வேலைக்கு வச்சோம்னா என்ன ஆகும்? நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு இல்ல செய்வான் அப்படின்னா அதுக்கு தான் ஐயா பொருள் கொடுக்கிறார். சுத்தமுறு மனம். நீங்க அசுத்தம் சொல்லல, வெறும் மனம்னு சொல்லல. வெறும் மனம்னு சொன்னா நம்ம தப்பா புரிஞ்சு போன்னு ஐயாவுக்கு தெரியும். அருட்பாவின் பெருமையே என்ன தெரியுமா? நீங்கள் எந்த பகுதியை தொட்டாலும் பெருமானார் தெளிவாக, மிக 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 தெளிவாக வார்த்தைகளை போட்டு நமக்கு கொடுத்திருப்பார். அதனாலதான் ஐயா சொல்கிறார், சுத்தமுறு மனம், சுத்தமான மனம், தீய எண்ணங்கள் இல்லாத மனம், சுத்தமுறு மனம் என்னும் நல் ஏவலும், வெறும் ஏவல் இல்ல, சொன்னா சொன்னபடி செய்யக்கூடிய நல் ஏவலும் நல்ல வேலைக்காரனும் வரு சகல கேவலம் இல்லாத இடமும். சரி, இது எல்லாம் இருக்கிறாங்க, எனக்குன்னு ஒரு இடம் வேணுமே, எனக்குன்னு ஒரு வீடு வேணுமே, நான் வசிக்கிறதுக்கு வீடு வேணும் இல்லையா? இப்ப காஞ்சிபுரத்துல நான் என்னுடைய இடத்துல ஒரு வீடு கட்டியிருக்கிறேன். இது இந்த உலகியலில் நான் வாழ்வதற்கான ஒரு வீடு. இப்ப என் வீட்டுல என்னுடைய மனைவி இருக்கிறாங்க, என்னுடைய 2 பையன் இருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்கிறாங்க. இந்த வீடு உலகியலில் வாழ்வதற்கான ஒரு இடத்தில் இருக்கிறது. நான் அருளியலில் வாழ்வதற்கு எனக்கு ஒரு இடம் வேண்டும், வீடு வேண்டும். அது எது என்று கேட்டால் வரு சகல, சகலம் என்று சொன்னால் ஆணவம், கேவலம் என்று சொன்னால் இழிந்த குணம். வரு சகல கேவலம் இல்லாத இடமும் ஆணவமும் இழிந்த குணமும் இல்லாத இடம், இல்லாத வீடும் பெற்று வாழ்கின்ற வாழ்வருள்வாய். இதெல்லாம் எனக்கு கொடுத்து நான் நல்லபடியா வாழக்கூடிய வாழ்வை அருள்வாய் அப்படின்னு இறைவன்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். எவ்வளவு பெரிய விண்ணப்பம் பாருங்க. வீடு எப்படி இருக்கணும், பொண்டாட்டி எப்படி இருக்கணும், பிள்ளைங்க எப்படி இருக்கணும், வேலைக்காரன் எப்படி இருக்கணும், துணைவன் எப்படி இருக்கணும், நண்பன் எப்படி இருக்கணும். பாத்தீங்களா? பொண்டாட்டி பேரு நிராசை, பையன் பேரு சாந்தம், பொருள் பேரு தர்மம், துணைவனுடைய பேரு அறிவு, நண்பனுடைய பேரு நிராங்காரம், வேலைக்காரனுடைய பேரு நல்ல மனசு. இடம் எங்கே இருக்குதுன்னா இழிந்த குணம் இல்லாத இடம். இந்த இடத்துல வீடை கட்டி இவங்களோட வாழ்ந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? ஆனா அப்படிதான் வாழணும். பெருமானார் சொன்ன வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை தான். அது பெருமானார் சொல்கிறார், பெற்று வாழ்கின்ற வாழ்வருள்வாய். அழகிலா சிவஞான வாரியே, ஆனந்த அமுதமே, குமுத மலர்வாய் அணிகொள் பொற்கொடி பசுங்கொடி இருபுறம் படர்ந்து அழகு பெற வரு பொன் மலையே, தலைவர் புகழ் சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலம்போங்கு கந்தவேலே, தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு பெருமானார் கொடுத்திருக்கிறார். அப்போ எப்படியெல்லாம் வாழக்கூடாது, யாரெல்லாம் பற்றக்கூடாதுங்கிறதுக்கு காம உட்பகைவன்ல கொடுத்தாரு. எப்படியெல்லாம் வாழணும், யார் கூடெல்லாம் வாழணும்னு அதற்கு அடுத்த பாடலிலேயே நமக்கு பெருமானார் கொடுத்திருக்கிறார். நாமும் வாழ்வோம் பெருமானார் சொன்ன வாழ்க்கையின் படி. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இதே போல் வாழ்க்கையின் பெருமானார் சொன்ன உண்மை பெருநெறிகளை நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால உங்களால் முடிந்த அளவிற்கு மனிதர்களை திருத்துவதற்கு, அன்பர்களை உருவாக்குவதற்கு, அடியார்களை உருவாக்குவதற்கு இந்த வள்ளலார் பெருமைகளில் வரக்கூடிய காணொலிகளை அனைவருக்கும் நீங்கள் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் வரக்கூடிய புண்ணியமும் உங்களை சேரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட் பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.